இந்த மாதிரி என்ன மோடி பட்டியலிட்டு இருக்கிறான். 10 வருஷம் நான் ஆண்ட இந்த 10 வருஷத்துல இப்ப வந்து சொல்றாரு, எனக்கு தமிழ் பிடிக்கும். உன்னை யாரு கேட்டா தமிழ் பிடிக்குமா பிடிக்காதான்னு? எனக்கு இட்லி பிடிக்கும், யாராவது செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டு போ. இட்லி பிடிச்சா. வடை பிடிக்கும், உங்களுக்கு தான் வாயாலேயே வடை சுட தெரியுமே, ஆகவே வடை பிடிக்கும் தெரியுமே உங்களுக்கு. வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு வந்து உங்க ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்டையும் 15 லட்சம் போடுவேன். இதுதான் வாயால வடை சுடுறது. ஒரு வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு நான் வேலை கொடுப்பேன்னாரு. இப்ப வாயே திறக்கல. 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்றாங்கல்ல, அதுதான் வாயால வடை சுடுறது. இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். தோழர்களே, பிஜேபி அரசு தொடர்வது நாட்டுக்கு ஆபத்து, மக்களுக்கு ஆபத்து. குறிப்பாக எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ஆபத்து. மதவெறியை தூண்டுவார்கள், சாதி வெறியை தூண்டுவார்கள். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை என்னதான் நீ சாதி வெறியை தூண்டினாலும் நீ ஆட்சி வர முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். டிஎம்கே பிஜேபியோட போனா ரொம்ப சேஃப்டி, ரைடு வராது, இன்கம் டாக்ஸ் ரைடு வராது, என்போர்ஸ்மெண்ட் அமலாக்கத்துறை ரைடு பண்ண மாட்டான், ஃப்ரீயா விட்டுருவான், கூட இருக்கிறவங்களை யாரையும் தொல்லை பண்ண மாட்டான். செந்தில் பாலாஜி உள்ள போயிருக்க மாட்டாரு, விழுப்புரம் பொன்முடி உள்ள போயிட்டு அதாவது தண்டனை பெற்று திருப்பி அதுல தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, நெருக்கடி ஏற்பட்டிருக்காரு. பிஜேபியோட கை கோக்கணும்னு அண்ணன் முடிவு பண்ணா அவன் எடப்பாடி உதறிட்டு எனக்கு ஸ்டாலின் வந்தா போதும்னு நினைச்சுவான். அண்ணா திமுக உறவு வேண்டாம், திமுக உறவே போதும்னு நினைப்பான். ஆனால் என்ன நெருக்கடி தந்தாலும் பிஜேபி தமிழ்நாட்டில் வளரவிட மாட்டேன், பிஜேபி ஆட்சியை வீழ்த்துவேன், அதற்காக நான் காங்கிரசோடு உறவாடுவேன், ராகுல் காந்தியோடு கை கொடுப்பேன், அவரின் கைகளை இறுக பற்றிக் கொள்வேன் என்று துணிந்து முடிவெடுத்திருப்பவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். வேற பேர் சொன்னாங்க, உங்களுக்கு அண்ணா திமுக போனா 5 சீட்டு கிடைக்கும், இங்க 2 சீட்டு தான் தராங்க. அண்ணா திமுக போனா 5 சீட்டு கிடைக்கும், இங்க 2 சீட்டு தான், 2 சீட்டு தான், நீங்க அங்க போலாமே அப்படின்னு ஆசை காட்டினாங்க. யூடியூப்ல எல்லாம் பேசினாங்க. எனக்கு நம்பர் முக்கியம் இல்லை, நான் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை முக்கியம். 2 பேர் போனாலும் 5 பேர் போனாலும் அதுதான் செய்ய போறோம், ஒன்றும் பெருசா சாதிச்சிட முடியாது. ஆனால் பிஜேபி அரசை மறுபடியும் ஜெயிக்க விட்டுறக்கூடாது. பிஜேபி அது மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து. அவன் இந்தியா முழுக்க ஒரே ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறான், ஜெய் ஸ்ரீராம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. எந்த சாதனையாவது மோடி விரல் விட்டு சொல்லியிருக்கிறாரா? இப்ப நான் சொன்ன திமுக அரசுடைய சாதனைகளை, மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, நீ சொல்லு பார்ப்போம். காலை சிற்றுண்டி திட்டம் மோடி சொல்லுவாரா? புதுமை பெண் திட்டம் மோடி சொல்வாரா? நான் முதல்வன் திட்டம் மோடி சொல்வாரா?
ஏதாவது இலவச பேருந்து பயணம் பெண்களுக்கு இந்தியாவிலேயே இந்த தமிழ்நாட்டில் தான் இந்த முதலமைச்சர் தான். இந்த மாதிரி என்ன மோடி பட்டியலிட்டு இருக்கிறார். 10 வருஷம் நான் ஆண்ட இந்த 10 வருஷத்துல இப்ப வந்து சொல்றாரு எனக்கு தமிழ் பிடிக்கும். உன்னை யாரு கேட்டா தமிழ் பிடிக்குமா பிடிக்காதான்னு? எனக்கு இட்லி பிடிக்கும், யாராவது செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டு போ. இட்லி பிடிச்சா வடை பிடிக்கும், உங்களுக்கு தான் வாயாலேயே வடை சுட தெரியுமே, ஆகவே வடை பிடிக்கும் தெரியுமே உங்களுக்கு தான். வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு வந்து உங்க ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்லயும் 15 லட்சம் போடுவேன். இதுதான் வாயால வடை சுடுறது. ஒரு வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு நான் வேலை கொடுப்பேன்னாரு. இப்ப வாயே திறக்கல. 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்றாங்கல்ல, அதுதான் வாயால வடை சுடுறது. இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். தோழர்களே, பிஜேபி அரசு தொடர்வது நாட்டுக்கு ஆபத்து, மக்களுக்கு ஆபத்து. குறிப்பாக எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ஆபத்து. மதவெறியை தூண்டுவார்கள், சாதி வெறியை தூண்டுவார்கள். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை என்னதான் நீ சாதி வெறியை தூண்டினாலும் நீ ஆட்சி வர முடியாது. மதவெறியை தூண்டினா ஆட்சி வர முடியாது. யோசிச்சு பாருங்க, சாதி வெறி அரசியல் பேசுறவங்க யாராவது பெருசா வளர்ந்த பகுதி உண்டா? ஆனா திமுக 6வது முறையா ஆட்சி வந்தது. கலைஞர் 5 முறை முதலமைச்சர், இப்ப அண்ணன் ஸ்டாலின் 6வது முறையா முதலமைச்சர் இருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் கரெக்டா வேல்யூ பண்றாங்க, மதிப்பீடு செய்வாங்க. ஆனா பிஜேபி சாதி பெருமையை தூண்டுகிறது, மதவெறியை தூண்டுகிறது. இங்க நல்லிணக்கமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அங்கங்கே சில காஸ்ட் குரூப் இருக்கலாம், சாதி அமைப்புகள் இருக்கலாம், வன்முறையை தூண்டலாம், ஆனாலும் ஒரு கட்டுக்குள் இருக்கிறது. அருமை தோழர்களே, அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களும் காங்கிரஸ் கட்சியுடைய இளைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தேசிய அளவிலே வியூகம் அமைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடியையோ அதிமுகவையோ எதிராக கருதாமல் பிஜேபியை மோடியை எதிராக நிறுத்தி எல்லோரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியில் அவர் ஈடுபட்டதன் விளைவாக உருவான கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. அதில் 28 கட்சிகள் உள்ளன. அதில் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு கட்சி.